அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசினருக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ஐம்பது நாட்களுக்கு கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். தனுசு ராசினருக்கு ராசிநாதன் குரு. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு உரியவர் குரு பகவான். தற்சமயம் இதுவரை அவர் ஏழாம் இடத்தில் இருந்து சுபகாரியங்களை செய்தவர், செய்து கொடுத்தவர், நன்மைகளை செய்தவர். எட்டாம் இடமாகிய அஸ்தமத்திற்கு செல்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் விருச்சிக ராசியை பார்க்கிறார். இரண்டாம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். நான்காம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். குரு திசை குரு புத்தி நடப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சிலருக்கு அடிக்கடி பிரயாணங்கள் உண்டாகும். டிராவல் செய்து கொண்டே இருப்பர். திருமணம் நடைபெறும். பண வரவுகள் உண்டாகும். சுப செலவுகள் அதிகரிக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். ஷேர் மார்க்கெட்டில் அதிக லாபங்கள் உண்டாகும். இதுவரை நஷ்டம் தோல்வி சந்தித்தவர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல அபரிமிதமான நன்மைகள் உண்டாகக்கூடிய காலம் இது. எதிர்பாராத திடீர் தனயோகம் தங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டத்தின் அரவணைப்பை உணர முடியும். புது தைரியம் மற்றும் தெம்பு தங்களுக்கு உண்டாகும். போட்டி பந்தயங்கள் ஆதாயம் தரும். பிள்ளைகளின் திருமண முயற்சி கைகூடும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். நல்ல முன்னேற்றம் காண்பீர். அரசு பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படலாம். வீடு வாகன முயற்சி, வங்கி கடன் முயற்சி வெற்றி பெறும். சகோதரத்தின் நடவடிக்கை உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு மன நிறைவான வேலை தங்களுக்கு உண்டாகலாம். பன்னிரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் ஐந்து வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் காலம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மனக்கசப்புகள் மாறும். பெற்றோர்களுடைய அன்பு ஆதரவு அனைத்தும் அதிகரிக்கும். குடியிருக்கும் வீடு அல்லது பணியிடம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். சிலருக்கு புதிய வாடகைகள் கிடைக்கலாம். தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும்.
சாத்தியமில்லாத விஷயத்திற்கு யாருக்கும் வாக்கு கொடுத்து வம்பில் மாட்டக்கூடாது. பெரும்பாலும் தேவையில்லாமல் வாக்கு தருதல் கூடவே கூடாது. மூலம் நட்சத்திரம் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி பெறுவீர். தன குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக யோகம். இது மகிழ்ச்சி செழிப்பினை தங்களுக்கு தரும். நிதி நிலை சீரான முன்னேற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை பெறுவீர். சிலர் புதிய வேலை வாய்ப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அரசு உத்தியோக முயற்சிகள் அனைத்தும் தங்களுக்கு வெற்றி பெறும். தாய் தந்தை வழி பூர்வீக சொத்து நிலவிய வழக்குகள் பஞ்சாயத்துகள் அனைத்தும் தங்களுக்கு சாதகமாகும். பூராடம் நட்சத்திரம் பூராடம் போராடும் என்று சொல்வோம். சங்கடங்கள் விலகும் காலம். தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் தடையில்லாமல் கிடைக்கும். வேலையில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் மிக சாதகமான பலன்கள் கிடைக்கும். திருமணத்திற்கு தந்தையாரின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொத்துகள் கிடைப்பதில் உள்ள தடை தாமதங்கள் அனைத்தும் சட்ட சிக்கல்கள் அனைத்தும் ஏற்படலாம். வீடு வாகன யோகம் சிறப்பாக உள்ளது. குடும்ப சூழல் காரணமாக தம்பதிகள் சிறிது காலம் பிரிந்து வாழலாம் இந்த வக்கரகதியில். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் ஆதாயமான காலம். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வைப்படுகிறது. திருமணம் பெண்களுக்கு நிச்சயமாகும். வேலையில் ஏற்றம், சம்பளத்தில் உயர்வு உண்டாகும். விவசாயிகள் பயிர்களை காப்பீடு செய்வது நல்லது. உடலை ஆரோக்கியமாக உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் தங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு அத்தை அல்லது சித்தியினுடைய அரவணைப்பு தேவைப்படும். வீடு கட்ட தேவையான நிதி கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். புதன்கிழமை மகாவிஷ்ணுவை துளசி மாலை சாற்றி தாங்கள் வழிபடலாம். ஆக தனுசு ராசினருக்கு ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் கடக ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியில் உள்ள தங்களுடைய நான்காம் இடத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். இதுவரை வெளி மாநிலங்கள் வெளிநாடு செல்ல தடங்கள் உள்ளவர்களுக்கு தாராளமாக வெளிநாடு செல்லலாம். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய மகர ராசியை பார்ப்பதால் தங்களுடைய வாக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அடுத்து தங்களுடைய விரயத்தை விரய ராசியாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். சுப விரயங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்புக்காக, திருமணம் சம்பந்தமாக, உடல் ஆரோக்கியத்திற்காக சிறு தொகை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் இந்த அதிசார குருவினால் நன்மைகள் நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் முருகப்பெருமானை வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.